ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. பிறவிக்கு அஞ்ச வேண்டும்.
நிலையஞ்சி இன்னொரு இடத்த சொல்லுவான், நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம். thirukkural இது கொல்லாமல் இருக்கு. நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சொல்வான் தலையன். சில பேர் நிலையஞ்சி நீத்தாருள்ன்றது பிறவிக்கு அஞ்ச வேண்டும், பிறவிக்கு அஞ்சுகின்றவன். நிலை அஞ்சின்னா பிறவிக்கு அஞ்சுகின்றவன். நிலை எப்படி இருக்கு இப்போ? இறப்பதும் பிறப்பதுமாக நிலை, இம்மை மறுமையாக இருக்கு. இறப்பதும் பிறப்பதும் அதான் நிலை. நிலை அஞ்சி நீத்தாருள் எல்லாம், ஒன்று சொர்க்கம் ஒன்று நரகம். நிலை அஞ்சி நீத்தாருள் எல்லாம், நிலை அஞ்சுகிறான். வேண்டாம்ப்பா பிறவி, வேண்டாம்ப்பா பிறவி, எப்படியோ பிறவி வந்துருமோ, பிறவி வருமோன்னு பயந்து பொறிவுலனை அடக்கி, மனசை அடக்கி, சுவையை அடக்கி, காமத்தை அடக்கி, கோபத்தை அடக்கி, வஞ்சை நற்று பூஜை செய்வான். பூஜை செய்து தன் நிலை உயர்த்தி கொள்வான். நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சொல்வான் தலைன்னா. இவ்வளவு தூரம் செய்துட்டே இருப்பான். தினம் பொறிவுல நடக்குவான், நெறி உடல் வாழ்வான், எல்லாம் செய்வான், தான தர்மம் செய்வான், எல்லாம் செய்வான். கொசு வந்து அடிச்சு விடுவான். கொசு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு தேளுன்னு அடிச்சிடுவான். ஏ இவ்வளோ நிலை உயர்ந்திருக்கானே, அது ஏன் தேலை அடிக்கணும், ஏன் பாம்பு அடிக்கணும் அப்படின்னு தெரியாது. அப்போ என்ன செய்யும், யாரையும் கோவிச்சு யாரையும் நம்முடைய இடறனா உடனே அவனுக்கு மேலே கோபத்தை காட்டி அவனுக்கு ஆளுக்கு அவனுடைய ஆயுசுக்கு எடுத்து விடுவான். கோபத்தை படித்து பயன்படுத்துவதும் பிரச்சனை தான். அவனோட கோபம் தாங்கும் சக்தி யாருக்கும் கிடையாது. ஞானிகள் அல்லவா அந்த தவம் செய்த தவம் செய்தவர்கள் அயோக்கியத்தனமாக பேசுகிறான். இவன் வாழணுமா நினைத்த உடனே அப்போவே அடிபட்டு போவான். அது ரொம்ப கொடுமை. அத்தனை வருஷம் தவமும் அந்த ஒரு நபரால் போயிடும். என்ன இப்படி கொடுமையாக பேசுகிறான், அவமானப்படுத்திட்டானே பாவி, இவன் வாழணுமா நினைத்த உடனே அப்போவே அப்போவே அந்த அந்த சூடு தாங்கிறதுக்கு ஆற்றல் கிடையாது. அவ்வளோ கொடுமையை ஈட்டி மாதிரி பாயும். அப்போவே தலைமை போயிடுச்சு. அப்போவே இவனுடைய தவம் இருபத்தஞ்சி முப்பது வருஷம் செய்த தவம் அந்த வினாடியே போயிடும். அப்போ பய பயப்பட வேணும். அந்த கோபத்தை வெளிப்படுத்துவதும் கொடுமையாக முடியும், தவத்தை பாதிக்கும். நிச்சயமாக அவன் தவம் செய்ய முடியாது. அப்போதே போதும். வள்ளுவன் சொல்லுவான், பொருளற்றார் பூப்பர் ஒருகால், அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிதுன்னா. பொருளற்றார் பூப்பர் ஒருகால், செல்வம் இல்லாத ஒரு காலத்தை செல்வம் பெற முடியும். ஆனால் ஞானிகள் யார் மீது கோபம் போட்டு அவன் வாழ்க்கையை பாதித்தால் இது போனது போனே தான். போராடிக்கிட்டே இருக்கணும். ஒரே போராட்டம், மனசுக்கும் மனசில் போராடிக்கிட்டே இருக்கணும். பிறவி வந்துடுமோ பிறவி வந்துடுமோன்னா. வள்ளுவன் பார்த்தா இவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பான். உடனே கோபம் வந்து யார் மீதாவது சபிச்சிருவான். சாபத்தை கொடுத்தானா தப்ப முடியாது. அவனோட கோபத்தை தாங்க சக்தி யாருக்குமே இல்லாது. அவ்வளவு கொடுமையான கோ அவ்வளவு ஆற்றல் இருக்கும் தவ வலிமை. அப்போ என்ன சொல்றான் வள்ளுவன், நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலையினார். இவன் இவன் என்ன செய்வான், மிகப்பெரிய தவம் செய்திருப்பான். சில எல்லாரத்தான் உயிர் கொலை செய்ய மாட்டேன்ருவான். நான் உயிர் கொலை செய்ய மாட்டேன் உறுதியாக இருப்பான். இவனுக்கு அவன் தலைவன்னார். யாருக்கு தலைவன்? இது போன்ற ஞானிகளுக்கு எல்லாம் அவன் தலைவன். நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் எல்லான்ட்டார். கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை, இவனுக்கு அவன் பெரிய மனுஷனார். இவ்வளவு பெரிய வார்த்தை இல்லை.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.